சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. ஒட்டுமொத்தமாக அதிமுகவின் மிக முக்கியமான நிர்வாகி சி.வி. சண்முகம் அவர்கள் ஓ. பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக அதிமுகவில் முதல் முறையாக தற்பொழுது பேசியுள்ளார். ஓ. பன்னீர்செல்வத்திற்கு ஆதரவாக பேசியதன் காரணமாக சி.வி. சண்முகத்தை கட்சியிலிருந்து கூட நீக்குவதற்கு எடப்பாடி தயங்க மாட்டார். ஏனென்றால் சுற்றுப்பயணத்தை மேற்கொள்ள அனைத்து ஏற்பாடுகளும் தீவிரமாக நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய நிலையில் அதிமுகவின் முதல்வர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி தான் என்பதை அதிகாரப்பூர்வமாக அவரே வெளியிட்டிருக்கிறார். திடீரென்று சி.வி. சண்முகம் அவர்கள் ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளை கொடுப்பதற்கு காரணம் என்ன? எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவிற்கு பல தொகுதிகளை, அதாவது 45 தொகுதிகளுக்கு மேலாக ஒதுக்கீடு செய்வதற்கான ஏற்பாடுகளை செய்ய உள்ளதாகவும் இது மிகப்பெரிய ஒரு தவறு. 2021 சட்டசபை தேர்தலில் கூட 10 இடங்கள் தான் கொடுக்கப்பட்டது. ஆனால் தற்பொழுது 3 மடங்கு அதிகமாக பாஜகவிற்கு சீட்டுக்கள் கொடுப்பது மிகப்பெரிய ஒரு தோல்வியை தான் அதிமுகவிற்கு கிடைக்கும். அது மட்டுமல்ல, 40 தொகுதிகள் என்பது பாஜகவிற்கு மிகவும் அதிகம். அதை வைத்து அவர்கள் மிகப்பெரிய அளவிலான மாற்றத்தை கொண்டு வருவதற்கான முயற்சிகளையும் கூட்டணியில் செய்வார்கள். தமிழகத்தில் அதிமுகவின் பல நிர்வாகிகள் இன்னமும் அடிமட்டத்தில் தான் இருக்கிறார்கள். குறிப்பாக சி.வி. சண்முகம் தொகுதியில் இடையே பாஜகவின் வேட்பாளர் நிறுத்தப்படுவதாகவும் தற்பொழுது தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. இதனால் சி.வி. சண்முகம் அவர்கள் ஆதரவாளரது வேட்பாளர்களும் தற்பொழுது இடம்பெறாத காரணத்தினால் கடும் கோபமடைந்த சி.வி. சண்முகம் அவர்கள் பாஜக ஆதரவு இல்லாமலே அதிமுக வெற்றியடையும், அதற்கு ஓபிஎஸ்ஸின் ஆதரவு தேவை, அதிமுக ஒருங்கிணைந்து இருந்தால் நிச்சயம் பல வெற்றிகளை நம்மால் பெற முடியும் என்று மூத்த நிர்வாகிகளிடம் பேசியுள்ளார். கடும் கோபமடைந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இனியும் ஓபிஎஸ்ஸை பற்றி பேச வேண்டாம் என்றும் சி.வி. சண்முகம் அவர்களிடம் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில்தான் 3 முறை ஓ. பன்னீர்செல்வம் அவர்கள் அதிமுக மீண்டும் ஒருங்கிணைவதற்காக சி.வி. சண்முகம் அவர்கள் தொடர்பு கொண்ட பொழுது பேசியுள்ளார் என்றும், ஆனால் இது கைகூடுமா என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. புதிய கட்சியையும் ஓபிஎஸ் அவர்கள் தொடங்கிவிட்டார். நீதிமன்றம் இறுதி தீர்ப்பு 10ஆம் தேதி வெளியாகிறது. இந்த வழக்கானது இரட்டை இலை சின்னம் யாரிடம் என்ற இறுதியான முடிவிற்காக ஓபிஎஸ் அவர்கள் காத்து கொண்டிருக்கின்றார். அந்த இறுதி முடிவிற்கு பிறகுதான் ஓபிஎஸ் கையில் அதிமுக வருகிறதா அல்லது புதிய கட்சியே அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாரா என்பதை பொறுத்திருந்து.